கற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாவனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தைப் பொசுக்கிப் பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் கிளீம் என்றும் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாகச் சேர்த்திடடா ஒன்றாகக் கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடேத்திட்டால் மும்மல மகன்று விடும் முக்தியுந்த கையில்ண்டாம் முய வேண்டியுமேக்கும் செல்ல வேண்டாம் மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா காலனை நீஜயிக்கா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழி பெருந்துடராய் உன்னுள்ளே